எனக்கு வேண்டாங்க. பிளாங்க் செக்ல வெறும் கையெழுத்து போட்டு கொடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஏற்கனவே பிளாங்க் செக்கில் ஒருத்தர் கையெழுத்து வாங்கி அவன் நாளைக்கு கேஸுக்கு போக போறான் தெரியுமா உனக்கு?
நான் சவுண்டு எவ்வளோ முடியுமோ ஏற்றி வச்சிடுறேன்.
ஏற்றி வைங்கன்னு.
எனக்கு கொஞ்சம் வேற பயமா இருக்குல்ல.
பயமா இருக்குன்னு அந்த ஆயாவோட போய் சேர்ந்து உட்காரு.
ஆயா போங்க, பின்னாடியே வந்துடுறேன். சரி. தமிழே யுத்தத்தில் வாளிலிருந்து பிறப்பாய், ரத்தத்தில் தூய்மையாக இருப்பாய், முத்தத்தில் தாய்மையாக சிறப்பாய், மொத்தத்தில் முத்தமிழாய் சிரிப்பாய். உன் நடிக்கு வளர்மதியின் பிறை வணக்கம். உட்கார்ந்திருப்போர் அனைவருக்கும் என் நிறை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கைத்தட்டல் பறக்குதுன்னா என்ன அர்த்தம்?
அடே அப்பா,
இந்த காலம்னு அர்த்தங்க. நடுவர்களே, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பெருமை இருக்குங்க.
அப்படியா?
தஞ்சாவூர் ராஜகோபுரம், மதுரை மல்லிகைப்பூ, மணப்பாறை முறுக்கு, திண்டுக்கல் பூட்டு, திருநெல்வேலி அல்வா, திருப்பாச்சினா வீச்சர்வா, திருப்பூர்னா பனியன், ஈரோடு மஞ்சள், சேலம்னா மாம்பழம், தூத்துக்குடினா உப்பு, தூக்க நாயக்கன் பாளையம்னாலே நல்ல நட்புக்கும் அன்புக்கும் பாசத்துக்கும் சொந்தக்காரர்கள் வாழ்கின்ற ஊருங்க.
ஆஹா ஆஹா, பாப்பா பேசுறது எப்படி தெரியுமா இருக்கு? ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்ல துண்டை பறிச்சு டப்பா வச்சு வியாபாரம் பண்ணுவான் பாத்திருக்கீங்களா? சார் வல்லாரம் லேகி சார், எங்க கம்பெனியோட விளம்பரத்துக்கு விற்கிறோம் சார். சின்ன பிள்ளைங்க பின்னாடி பார்க்க, பெரிய மனுஷன் பின்னாடி பார்க்க. நம்ம கிராமத்துல வர்க்க கல்ல கத்தல பறக்கி வாக்கியா கட்டில வரப்பு கட்டில கல்யாண கட்டில வக்கி படக்கிட்டு அல்ல வரல பருக வரல பருக்கு சார். இங்க வெள்ளாயிரத்தோட ஒரு உருண்டை சாப்பிட்டு பாருங்க சார். சும்மா 5:30 மணிக்கு திரும்ப தட்டி எழுப்புவா சார். அண்ணனுக்கு ஒரு டப்பா கொடு.
பட்டிமன்றம் இல்லைன்னா எங்க நடுவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, வேற வேலை வாய்ப்பு என்பதை தெரிந்து கொண்டு நான் பேசுறது நல்லா இருந்திருந்தா மட்டும் நீங்க கைத்தட்டல் கொடுங்கக்கா. என்னங்க கைத்தட்டல்? நீங்க உங்களை நம்பிதானங்க வந்தேன். பயந்த பிள்ளைக்கு இப்படி அங்க ஆதரவு கொடுக்காம இருக்கீங்க. பயத்தை கண்டு அஞ்சியதும் இல்லை, பாசத்தில் எங்க தூக்கநாயக்கன் பாளைய மக்களை மிஞ்சியதும் இல்லை என்று எனக்காகவே கைத்தட்டல் போட வந்திருக்க மக்கள்ங்க.
கொஞ்சம் பேர் கைதட்டல, அவங்க வெளியூர்ல இருந்து வந்திருப்பாங்க போல இருக்கு.
ஏன் பரவாயில்லைங்க. நான் இறங்கி வரும்போது ஒரு பாட்டி என்னை பார்த்து சொன்னாங்க, அந்த மாரியம்மனே நேர்ல வந்த மாதிரி ஒரு புள்ள வந்திருக்கே, அந்த புள்ள பேச்ச கேட்டுட்டு தாப்பா.
என்ன சொன்னாங்க?
இங்க வர யாரு
அந்த பாட்டி யாருன்னு பாரு, கண்ணுக்கு செக் பண்ணணும்.
இல்ல,
உன்னே மாரியம்மன் சொல்லிக்க பாட்டிக்கு தான் பிரச்சனை.
அழகா பெண்கள் எல்லாம் சிரிக்க.
இப்ப வாத்தியாடா பாட்டிகளுக்குள்ள ஒண்ணு ஒண்ணு பாராட்டிக்கிட்டு இருக்குதுங்க.
ஹலோ, அத ஒரு கொள்ளு தாத்தா சொல்லாமா? கேரள பெண்கள் சிரிச்சாதாங்க அழகு. எங்க தூக்கநாயக்கம் பாளையம் பெண்கள் முறைச்சாலே அழகு. அவ்வளவு அழகா சிரிச்சு ரசிச்சுட்டு இருக்காங்களா?
அதான் கொஞ்சம் பேர் முறைச்சு முறைச்சே பாக்குறாங்களோ.
நடுவர்களை, பனிக்குடம் உடைந்து இந்த பூமிக்கு நாம் வருகின்றோம், மண்குடம் உடைந்து இந்த பூமியை விட்டு செல்கின்றோம். இடையில் வாழும் காலங்களில் யார் மனதையும் உடைக்காமல் வாழ்வோம், அப்பொழுதுதான் வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்கும் என்று சொல்லி உங்களை பத்தி ஒரு 4 வரி கவிதை, நடுவரை பத்தி ஒரு 4 வரி கவிதை.
ஆஹா ஆஹா, சொல்லுமா சொல்லுமா.
புகழின் பின்னால் நீ போனால் பொய்மான், உன் பின்னால் புகழ் வந்தால் நிஜமான், அப்போதுதான் நீ அதற்கு எஜமான் என்று சொன்ன கவிதை வரிகளுக்கேற்ப நிஜமானாகவும் எஜமானாகவும் வீற்றிருக்கக்கூடிய எங்கள் நடுவர் அவர்களே.
ஆஹா ஆஹா, நீ மானை பத்தி சொன்னதுனால உன்கிட்ட ஒரு நான் மான் கேள்வி கேட்கவா?
சரி, மான் கிட்ட மான் கேள்விதானே கேட்க முடியும்.
இது என்னடா கொம்புள்ளாத மான்?
கேளுங்க கேளுங்க அண்ணா, கேளுங்க அண்ணே, கேளுங்க.
கேட்கிறேன். ஒரு ஊர்ல ரெண்டு மான் இருந்தது.
ஒரு சரி.
ஒரு மான் பேர் திரும்பவும் சொல்லு, ஒரு மான் பேர் திரும்பவும் சொல்ல மாட்டேன்.
சரி.
ரெண்டு மானும் ஆத்துல தண்ணி குடிக்க போச்சு.
சரி.
அதுல இந்த திரும்பவும் சொல்லுங்கிற மானு தண்ணியில விழுந்து செத்துருச்சு.
அச்சோ.
இப்ப செத்தது எந்த மானு?
திரும்பவும் சொல்லு.
ஒரு ஊர்ல ரெண்டு மான் இருந்துச்சு.
சரி.
ஒரு மான் பேர் திரும்பவும் சொல்லு, ஒரு மான் பேர் திரும்பவும் சொல்லாத.
சரி. சரி.
ரெண்டு மானும் ஆத்துல தண்ணி குடிக்க போச்சு. அந்த தண்ணியில விழுந்து திரும்பவும் சொல்லுங்கிற மான் செத்துருச்சு.
சரி. அச்சோ.
செத்தது எந்த மானு?
திரும்பவும் சொல்லு.
ஒரு ஊர்ல ரெண்டு.
ஐயோ,
காலையில 5:30க்கு பஸ் வர்ற வரைக்கும் சொல்லி தேவையில்லாம மாட்டாது.
என்னங்க தங்கச்சியை இழிவுபடுத்தி பேசுறீங்க? இத்தனை பேத்து முன்னாடி என்னைய கிண்டல் அடிக்கிறீங்களா நடுவர்களே?
ஒரு ஆள் முன்னாடி கிண்டல் உட்காந்துருவேன்.
நடுவர்களே, அப்ப நான் உங்களை கேள்வி கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லிடுவீங்களா?
கேளுமா கேளுமா, எந்த கேள்வி கேட்டாலும் கேளுமா.
என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லிடுவீங்களா? எங்க நடுவுற சில கேள்விகள் கேட்கிறேன், பதில் சொல், நீங்க பதில் சொல்ல முடியாதுங்க.
நீ பாப்போம்.
கேட்க பாருங்க, கேட்க. நடுவுல எத்தனை மேடை நடுவர்களா பயணிச்சிருக்கீங்க?
நான் ஒரு 4000 மேடை பேசியிருக்கேன்.
எத்தனை வெளிநாடு போயிருக்கீங்க?
நான் 5 வெளிநாடு போயிருக்கேன்.
அடேப்பா,
என் டீமில் இருக்க இந்த ராணிக்குமாரும் அந்த கீபோர்டுக்காரரும் 7 வெளிநாடு போயிருக்காங்க.
எங்க உங்களை விட 2 நாடாங்களா?
ஏண்டா டேய், ஏண்டா சேர்ந்து தானடா போனோம், இதில் என்னடா பிரிச்சு விடுற?
ஜெயிலுக்கு நீமான போன?
நாங்கள் 3 பேரும் தான் போனோம்.
அப்படியா? ஜாமீன் எடுத்தது யார், ராணிக்காவா?
இல்லை, ஒரு லேடிஸ் உள்ளே இருந்தாங்க, பார்க்க போனோம். இப்போ அடுத்து போவாங்க, பார்க்க போவோம்.
ஹலோ ஹலோ, வேணாம். சொல்லுங்க சொல்லுங்க.
எத்தனை நாடு? நான் 5 நாடு, இவங்க 2 பேரும் 7 நாடு போயிருக்காங்க.
எத்தனை நாடு? 5 நாடு. எத்தனை டிகிரி படிச்சிருக்கீங்க?
இவங்க 2.
பயங்கரம்.
என் டீமில் பேசுகிறவங்க என்னை விட 2 நாடு கூட போனால் பெருமைப்படக்கூடிய ஆள் தான் நான்.
ஏங்க நல்ல கை தட்டு கொடு. சரி,
அவங்க எந்த நாடு 2 நாடு எக்ஸ்ட்ரா போனாங்க?
எந்த 2 நாடு?
ஒருத்த நாடு ராம் நாடு, 2 நாடு எக்ஸ்ட்ரா போயிருக்காங்க. பாஸ்போர்ட்டே இல்லை, 2 பேர்ட்டையும் காலாவதி பாஸ்போர்ட்.
அதெல்லாம் ரொம்ப காலாவதியானது. நடுவுல எத்தனை டிகிரி படிச்சிருக்கீங்க?
நான் MA MEd MPhil பண்ணியிருக்கேன்.
அப்படியே அப்ப இத்தனை டிகிரியாங்க? எதுங்க இத்தனை வெளிநாடு, இத்தனை பட்டிமன்ற நடுவரா பேசி இப்போ 4-5 டிகிரி படிச்சிருக்கீங்களே. நான் என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவேனான்னு பாத்திரலாம்.
என்ன கேள்வி கேட்டாலும் என்னால் சொல்ல முடியும்.
I don't நோன்னா என்னங்க?
I don't நோன்னா எனக்கு தெரியாது.
என்னங்க 4000 பட்டிமன்றம் பேசிருக்கீங்க, 5 வெளிநாடு போயிருக்கீங்க, இத்தனை பெரிய நடுவருக்கு ஒண்ணு தெரியாதுன்னு சொல்றாங்க. ஒண்ணு தெரியாத நடுவர் அங்க தூக்க நாயக்கன் பாளையத்துல கொண்டாந்து, நல்லா தட்டுங்க ஐயா, தூக்க நாயக்கன் பாளையத்துல கொண்டாந்து வச்சிருக்கீங்க, ஒண்ணும் தெரியாதாங்க உங்களுக்கு?
நீ என்ன கேள்வி கேட்ட?
I don't நோன்னா என்ன?
I don't நோன்னா எனக்கு தெரியாது.
எங்க ஒண்ணும் தெரியாத நடுவுறாங்க நீங்க?
ரைட்ரா,
என்னங்க இது 4000 பட்டிமன்றம் பேசுறது பொய்யாங்க?
சிங்கம் சிக்கிருச்சுடா,
பொய்யா நடுவர் அவர்களே?
சிங்கம் சிக்கிருச்சு. இப்ப நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லு. நீ என்ன படிச்சிருக்க?
நான் BCom CA, MCom CA, BA, BEd.
பெரும் படிப்பு. அப்போ உங்களுக்கு ஓரளவு எல்லாம் தெரியும் தானே?
உங்களை விட கொஞ்சம் கம்மியா.
இல்ல இல்ல, உங்களுக்கு ஓரளவு தெரியும் தானே?
தெரியும் தெரியும் தெரியுங்க தெரியுங்க, எனக்கு தெரியுங்க.
சரி, இப்ப நான் ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லுங்க.
கேளுங்க,
I know என்ன சொல்லு.
எனக்கு தெரியும்.
மரியாதையை சொல்லு. ஐ நோன்னா என்ன?
எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியும்ல, சொல்லு. தயவு செய்து சொல்ல சொல்லி கை தட்டுங்க, அப்பதான் சொல்லும்.
ஏங்க ஏங்க எங்க நீங்க என்ன எனக்காக வந்த கூட்டம்னு நினைச்சேங்க.
உனக்காக வந்த கூட்டமா?
ஏங்க ஐ நோனா எனக்கு தெரியுங்க.
சொல்லு.
ஏ ஏன்னா இவ்வளவு கேவலமா யாரும் சிரிச்சதே இல்லடா. நானும் இத்தனை ஊருக்கு போயிருக்கேங்க. நான் பள்ளிக்கூடத்துல இருக்கிற மாதிரியே இருக்குது. நடுவர் அவர்களே, என்னங்க இப்படி பேசிட்டீங்க? எவ்வளவு சிறப்பான தலைப்புல நாங்க வந்து 3 பேரும் வந்து உட்காந்துருக்கோம். லேட்டு இன்னைக்கு நான் தாங்க லேட்டு. ஏன் தெரியுமா லேட்டா வந்தேன்?
ஏன்?
நான் மட்டும் தாங்க இன்னைக்கு லேட்டு.
ஓ ஏ
ஏன் தெரியுமா? பண்பாடு மாறாத பிள்ளைங்க இந்த காலத்து பிள்ளைங்க.
ஓஹோ.
ஆமாங்க, பண்பாடை மறக்காம வந்ததுனால தாங்க லேட்டு.
என்ன பண்பாடை மறக்காம வந்தீங்க?
மாமனாருக்கு என்ன பிடிக்கும், மாமியாருக்கு என்ன பிடிக்கும், கொழுந்தனாருக்கு என்ன பிடிக்கும், நாத்தனாருக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்து பார்த்து சமைச்சிட்டு வச்சதுனாலங்க நான் லேட்டா வந்தேன்.
நீ சமைச்சியே அவங்க, இந்தா நீ சமைச்சியே அவங்க சாப்பிட்டாங்களான்னு கேட்டியா?
தட்டுங்க, கை தட்டுங்க. அத பத்தி நமக்கு என்னங்க, சமைச்சு வைக்கிறது நம்மளுடைய கடமை.
அதோட அவன் என்ன கதானான்னு தெரியாது. இப்ப நான் இவ்வளவு பண்பாடுங்கிறீல்ல, நான் கேட்கிறேன், என்னைக்காவது பெண்கள் கட்டுன உங்க மாமா மாமனாரை பார்த்து மாமா அத்தை சொல்றியா?
இதுல ஆமா,
அன்னைக்கு சொன்னாங்க, இன்னைக்கு சொல்றியா? உங்க அப்ப, உங்க அம்மா, உன் தங்கச்சி, உன் தம்பி, என்ன பண்பாடு இருக்கு? என்னைக்காவது மாமனாரை மாமான்னு கூப்பிட்டுருக்கியா? மாமியாவை அத்தைன்னு கூப்பிட்டுருக்கியா?
எங்க கல்யாணமாகி நாங்கெல்லாம் குடும்பமா காலடி எடுத்து வைக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய பெண்கள் நாங்கெல்லாம் அப்படி எப்படி தெரியுமா கூப்பிடுவோம்?
எப்படி கூப்பிடுவீங்க?
மாமனார், மாமியார், அத்தை, மாமான்னு சொல்ல மாட்டாங்க, கூப்பிட மாட்டாங்க.
கூப்பிட மாட்டீங்க. எப்படி கூப்பிடுவீங்க?
பண்பாடு மாறாம எப்படி தெரியுமா கூப்பிடுவோம்? மாமனாரை பார்த்து அப்பா, மாமியாரை பார்த்து அம்மா.
அப்பா, அம்மா. அடாடாடாடாடாடா. என்
பண்பாடு மாறாம அப்படி தெய்வமா நினைச்சு வழிபடக்கூடிய
அங்கே பெண்கள்லாம் பார்க்குறாங்க பக்கத்தில், நீ கூப்பிட்டியாடி, நீ கூப்பிட்டியா? அது இடையில ஒரு ஆயா பொய்யா பேசப்பதான் ஆரம்பிச்சிருக்காள்வோ. நான் அவங்க எப்படி கூப்பிடுவாங்களா? மாமியாரை பார்த்து, மாமியாரை பார்த்து அம்மா, மாமனாரை பார்த்து அப்பா, அப்போ உன் புருஷனை பார்த்து அண்ணே, உன் கொழுந்தனாரை பார்த்து தம்பி, அப்போ உங்க அப்பா அம்மா என்னன்னு கூப்பிடுவிய? மாமா, அத்தை. என்ன பண்பாடு!
அப்படிலாம் சொல்ல ஒரு பாசத்துல கூப்பிடுறதுங்க. அது தூக்க நாயக்கம்பாளையத்துல வந்து பெண்களை குறை சொல்லக்கூடாதுங்க. இவங்க எல்லாம் எப்படிப்பட்ட பெண்கள் தெரியுங்களா?
எப்படி
காலையில எழுந்த உடனே மாமியார் காலை தொட்டு கும்பிட்டு தாங்க அடுத்த வேலையை பார்க்கக்கூடிய புண்ணிய பெண்கள் வாழக்கூடிய புண்ணிய பூமி. பாருங்க, கைத்தட்டல் வருது. அங்க ஒரு ஐயா
அங்கே ஒரு தயவு செய்து அப்படி சொல்லாதீங்க, சொல்லாதீங்க, மண்ணவாரி தூத்துறாங்க அப்படிங்கிறாங்க. நான் ஏன்டா மாமியாரை கும்பிடுறேன்? இப்ப என்ன பேசுற ஊராமே பிரச்சனையா பேசிக்கிட்டு இருக்கானே என்ன இங்கே ஈவெண்ட்ஸ்.
நடுவுல அப்படியே சொல்லாதீங்க. 1000 குறைகள் மாமியார் எங்க மேல குற்றச்சாட்டு வைப்பாங்க. ஆனாலும் நாங்க மாமியார் அனுசரிச்சு வாழ்றோமா இல்லையாங்க? கல்யாணம் பண்ணி வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சேங்கா. எங்க மாமியார் என்ன பார்த்து கேட்டாங்க, என்ன படிச்சிருக்கேன்னு கேட்டாங்க. BA படிச்சிருக்கேன் அத்தைன்னு. அதுக்கு எங்க மாமியார் சொல்றாங்க, படிச்சது 2 எழுத்து, அதையும் தலைகீழா படிச்சுட்டு என்ன பெருமை வேண்டி கிடக்குதுன்னாங்க.
ஆனாலும் மாமியார் அனுசரிச்சு வாழ்றோம் இல்லைங்களே.
ஆ
இன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகிறது இல்லைன்னு எங்க மஞ்சள் சொல்றாருங்க.
ஆ
இத்தனை பெண்களும் ஆண்களும் குழந்தைகளும் கோயிலுக்கு முன்னாடி உட்கார்ந்து நிகழ்ச்சியை ரசிக்கிறார்கள் என்று சொன்னால் இன்னைக்கும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பேணி காக்கக்கூடிய மக்கள் இங்க இருக்கிற வரைக்கும் அது மாறாதுங்கிறதாங்க நிதர்சனமான உண்மை.
ஆ
நடுவுறவுகளே, அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குங்க.
ஆ
நடுவுறவுகளே, கணவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்களேன், எங்க பெண்கள் கணவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா இங்க இருக்கக்கூடிய பெண்கள் மடிப்பிச்சை எடுத்து மண் சோறு சாப்பிட்டு தீச்சட்டி எடுத்து பூ மிதிச்சு அங்க பிரதர்சனம் செஞ்சு எப்படியாவது கணவன் உயிரை காப்பாத்தி கொடுத்தாயேன்னு அந்த மாரியம்மன் கிட்ட வேண்டதே பெண்கள்.
ஆ ஆ
இந்த கால பெண்கள் தானங்க வேண்டோம்.
ஆ
அவ்வளவு அழகா வாழ்க்கையை ரசிச்சு வாழ்ந்து கொண்டிருக்கிறதுங்க.
ஆ ஆ
15 வருஷத்துக்கு முன்னாடிங்க ஈரோட்லயே அறிவான பிள்ளை, அழகான பிள்ளைங்க, காலேஜ் விட்டா வீடு, வீடு விட்டா கோயில், காலேஜ் விட்டா வீடு, வீடு விட்டா கோயில், இப்படி அடக்க ஒடுக்கமா இருக்குங்க.
ஆ
பின்னாடியே ஒரு பையன் அட்ரஸ கொடு அட்ரஸ கொடுன்னு ஒரே டார்ச்சர். ஆனா இல்லைங்க, அந்த புள்ள திரும்பி பார்க்கல.
போஸ்ட்மேனா இருக்குமோ?
ஏன் தெரியுமா?
ஆ
ஈரோட்லயே அறிவான புள்ள, அழகான புள்ள அந்த புள்ள தான். அந்த புள்ள வேற யாரும் இல்ல, அது நான் தாங்க.
பொறுமை சாமி, பொறுமை பொறுமை. இது என்ன மாவட்டம் சார்? ஈரோடு மாவட்டம் தானா? உங்கள் மாவட்டத்தில் மேடம் தான் அழகா. எல்லாரும் ஒரு தடவை நல்லா பார்த்துக்கிறங்க. நீங்கள் உங்களையும் ஒரு தடவை பார்த்துக்கிறங்க. உங்கள் மாவட்டத்துக்கு இப்படி ஒரு சீர்கேடு வரும்னு நான் நினைக்கவே இல்லை.
நடுவர்களே, என்னை எல்லாம் காதலிக்கும் போது என் காலேஜ் வாசல்ல வந்து நின்று என்ன பார்த்து ஒரே கவிதையா சொல்வார்கள்.
என்ன சொல்லுவார்?
வானம் திறந்தால் மழை வரும், பூவை திறந்தால் வண்டு வரும், குக்கரை திறந்தால் வாசம் வரும், என் மனதை திறந்தால் நீதான் வருவாயடி தங்கமே.
ஆஹா ஆஹா ஆஹா. எங்க ஊர்ல ஒருத்தர் காதல் கவிதை எழுதினான். அன்பே நீ உயிர் எழுத்து, நான் மெய்யெழுத்து, உங்க அப்பந்தான் ஆயுத எழுத்து, உங்க ஆத்தா விளங்காத துணை எழுத்து, இது என் தலையெழுத்துன்னு எழுதுனான்.
நடுவுல அடுத்த நாள் வந்து என்ன பார்த்து ஒரு கவிதை சொன்னாருங்க. பெண்ணே நீ பியூட்டிஃபுல், உன்னை பார்த்ததும் நான் பேட்டரி ஃபுல்.
அவன் ஒன்றரை புள்ள போட்டிருப்பான்னு நினைக்கிறேன், அதான் உளறி இருக்கேன்.
ஏங்க அப்படியெல்லாம் சொல்லாதீங்க,
எங்க ஊர்ல ஒருத்தன் எழுதுனான் பாரு, செம்ம கவிதை. இப்ப கைதட்டு எப்படி வருதுன்னு பாரு.
வராதுங்க.
பாருமா, ரெண்டே வரி கவிதை தான், எப்படி கைதட்டு வருதுன்னு பாரு. அன்பே நான் உன்னை இன்முகத்தோடு தானே பார்த்தேன், நீ ஏன் ஏத்து விட்டு சமூகத்தோடு ஓடி போயிட்டாய் அப்படின்னு எழுதுனா. எப்படி கவிதை பத்தியா? அப்படி கவிதை வச்சிருக்கேன் நான்.
ஏங்க இந்த கவிதைக்காக இப்படி கை தட்டுறது அநியாயங்க.
சமூகத்தை நினைச்சு தட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆனா அடுத்த நாள் ஒரு கவிதை சொன்னாருங்க, காதல் முடிஞ்சிருச்சுங்க. சின்ன கொசுவுக்கு கூட ரத்த தானம் செய்யும் வள்ளல் நீ, எனக்கு இதய தானம் செய்ய மறுப்பதே.
கொசுக்கடி மருந்து அடிச்சுக்கிட்டு இருப்பானோ?
The world's costliest trouser wear, Mr. Manjunathan, what you are saying in the stage?
நிப்பாட்டுமா நிப்பாட்டுமா. பட்டிமன்றம் என்ன டிஎன் பாளையத்தில் நடக்குதா, அமெரிக்காவில் நடக்குதா? தமிழ்ல பேசுமா.
What you are saying in the stage?
ஏன்டா செய்ய கேட்கறியா?
என்னம்மா பேசுற? தமிழ்ல பேசுமா?
என்னங்க பேச,
என்ன எனக்கு என்ன இங்கிலீஷ் தெரியாதா? இங்க இருக்கவங்க இங்கிலீஷ் தெரியாதா? நீ உன்னை விட சூப்பரா பேசுவேன்.
என்னை விட சூப்பரா இங்கிலீஷ் பேசுவீங்களா?
நீ பேசுற இங்கிலீஷ் புரிஞ்சா கைதட்ட சொல்லி பார்ப்போம்.
என்னை விட பேச ஏங்க என்னங்க
ஒரு புள்ள கைதட்டல. ஆனா இப்ப நான் இங்கிலீஷ் பேசுறேன், எல்லாருக்கும் தெரிஞ்ச இங்கிலீஷை பேசுவேன். அந்த மகாராஜா தெரிஞ்சா கைதட்டுங்க, புரிஞ்சா கைதட்டுங்க, இல்லாட்டினா வேணாம்.
வாய்ப்பே இல்லைங்க, யாரும் கை தட்ட மாட்டாங்க. நீங்க பேசுற இங்கிலீஷ் புரியாதுங்க,
நான் பேசுற இங்கிலீஷ் சின்ன பையன் கொண்டு பெரியவங்க வரைக்கும் புரியும். இப்ப பேசுவேன், நல்ல தொடர்ச்சியா பேசுவேன், ஃப்ளூயண்டா பேசுவேன், நான் ஸ்டாப்பா பேசுவேன், எல்லாருக்கும் புரியுற மாதிரி.
புரியாதுங்க. ஃப்ளூயண்டா பேசுவீங்க, நான் ஸ்டாப்பா பேசுவீங்க, எல்லாருக்கும் புரியுற மாதிரி பேசுவீங்க. பேசுங்க பார்க்கலாம்.
இப்ப பேசுறேன் பாரு, எல்லாரும் கைதட்டி சிரிப்பாங்க பாரு. நான் பேசுறது புரிஞ்சா மட்டும் கைதட்டுங்க. பயமுறுத்தாம இருக்கடா. நீ இருக்கதான் பிரச்சனை, சேர விட்டு விழுந்துடாத. இப்ப எல்லாருக்கும் ஐயோ பெரிய போருக்கு அனுப்புறாங்க. இப்ப நான் பேசுறது புரிஞ்சா கைதட்டுங்க, இல்லாட்டினா வேணாம் சார். இப்ப பாருங்க, எல்லாரும் கைதட்டுவாங்க பாருங்க. சார் விழாக்குழு இங்க ரெண்டு பேரும் இடத்த மாத்தி உட்கார வைங்க சார். வேணுமே எனக்கு பாதுகாப்பு மாதிரி உட்காந்து கைத்து லேடிஸ் இருக்கு எங்கிட்ட உட்கார வைக்கக்கூடாது, இங்க வந்து அடிச்சுக்கிறாங்க. இப்போ நான் புரிஞ்சா கைதட்டுங்க, இல்லாட்டினா வேணாம். Respected sir, I am suffering from fever, unable to attend the class. Grant me for 2 days leave your faithfully, obediently, your lovingly. எப்படி நம்ம இங்கிலீஷ் எல்லாருக்கும் புரிஞ்ச இங்கிலீஷ்.
ஏங்க இது என்னங்க அநியாயமா இருக்கு.
என்ன
17 வருஷம் நான் டீச்சரா இருக்கேங்க. யாராவது லீவ் லெட்டர் எழுதும் போது லவ்விங்லி டீச்சருக்கு போடுவாங்களானே? நீங்க குலுங்கி குலுங்கி சிரிக்கிறாங்க.
நான் போடுவேன், நான் போடுவேன்.
ஏங்க
டீச்சர் எங்க அண்ணன் பொண்டாட்டி, அதனால நான் லவ்விங்லின்னு போட்டேன். தம்பி பொண்டாட்டி இருந்தால் ஸ்வீட்லின்னு போடுவேன். வா வா வா, அப்படியே ரைட்டில் கட் பண்ணி லெஃப்டில் வாமா, வா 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 வா. எல்லாரும் கை தட்டுங்க பார்ப்போம்.
நடுவுல
சொன்ன இங்கிட்டு வா, அங்கிட்டு வா, அங்கிட்டு இங்கிட்டு வா, இங்கிட்டு இங்கிட்டு வா, உனக்கு இடம் இங்கே ஒதுக்கி இருக்கு, உட்கார். ம், எல்லாம் இந்த ஆள் மாதிரி போகிறாங்க பாருங்க, இப்படி தான் இடம் மாதிரி போயிடுவாங்க எங்கிட்டாது. டேய் டேய், இவ்வளவு நேரம் என்ன பண்ணிக்கிறேன்? இந்த புள்ள வந்து திடீர் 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 இன்னும் பதறியில என்னடா
என்னன்னு தெரியலங்க, ஒட்டுமொத்த ஆண்களும் பதறீங்களே, நடுவர் உட்பட பதற மாதிரியா இருக்குங்க.
என்ன பதறாங்கன்னு தெரியலையே. அது என் மக, அதனால பக்கத்தில் உட்கார வச்சிருக்கேன்.
எங்க அண்ணன் இப்படி பதறி நான் பார்த்ததே இல்லையே.
என் மக, அதனால பக்கத்தில் உட்கார வச்சிருக்கேன்.
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே. நடுவர் கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆகுதுங்க. அப்படி பண்பாடு மாறாம குடும்பத்தை நடத்துறது யாரு? இந்த மாதிரி அழகான பிள்ளைங்க இருக்கிறனாலதான் குடும்பம் மகிழ்ச்சியா இருக்குங்க.
யாரு?
கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆகுதுக்கா. எங்க வீட்டுக்காரர் என்ன பார்த்து வாடினே சொல்ல மாட்டாரு.
ஏமா ஏன்
ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமாக்கா? வாடின்னு சொன்னா என் முகம் வாடி போயிடுமேங்கிற ஒரே காரணம்.
இதெல்லாம் கேட்கணுங்கிறது உங்க விதி. காசை கொடுத்துட்டு ஒரு ஆள் தலையில அடிச்சுக்கிறான், காசை கொடுத்துட்டு இதெல்லாம் கேட்க வேண்டியது இருக்குடா அப்படின்னு.
போன வாரம் சென்னை கடற்கரைக்கு கூட்டிட்டு போயிருந்தாங்கக்கா. கடற்கரை தண்ணியில காலை நினைக்கணும்னு பல வருட ஆசை. நான் தண்ணியில காலை நினைக்கலான்னு குடுகுடுன்னு போற தரத்தரன்னு கொண்டாந்து விட்டுட்டாருங்க.
ஏம்மா
குடுகுடுன்னு போற கரைக்கில இழுத்துட்டு வந்து கொண்டாந்து விட்டாருங்க.
ஏன்
நான் திரும்ப போற திரும்ப கொண்டாந்து விட்டாருங்க. ஏமாமா தண்ணியில காலை நினைக்க விட மாட்டேங்கிறீங்கன்னு சொன்னேன். அதுக்கு அவர் என்ன தெரியுமாக்கா சொன்னார்?
என்ன சொன்னாரு?
என்ன தெரியுமாங்க சொன்னார்?
என்ன சொன்னாரு?
சந்தனம் தண்ணீர்ல கரைஞ்சிருமாமே.
பொறுமை சாமி, பொறுமை சாமி, பொறுமை. மரம் அங்கே இந்த காட்டுறார் பாரு, மரம் காட்டுறார் பாரு. ஆனா சந்தனம் இப்படி இருக்குங்கிறத இன்னைக்கு தாண்டா நான் பார்த்துருக்கேன்.
வீடியோ காலே பண்ண மாட்டாருங்க. ஆனா இன்னைக்கு வீடியோ கால் பண்ணாருங்க நைட்டு. இத்தனை வருஷத்துல வீடியோ கால் பண்ணாத மனுஷன் இன்னைக்கு வீடியோ கால் பண்ணி பேசினாருங்க. ஏங்க மாமா மறந்து போய் வீடியோ கால் பண்ணிட்டீங்களான்னு கேட்டேன். அதுக்கு அவர் என்ன தெரியுமாங்க சொன்னாரு?
என்ன சொன்னார்?
சித்தோட்ல நிலா தெரியலடா.
தம்பி தம்பி தம்பி, பேக்கு ஆம்பிட்டு மாத்திலாம் எடுக்கல, பிளான் பண்ணி எடுக்கிற, அதுல பணம் இருக்கும்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு ரெண்டு எலுமிச்சம்பழம் தாயத்தையும் தான் போட்டு கிடக்குற. உள்ள கைவிட்டுனா நீ எதுவும் கண்டுபிடிக்க முடியாது.
நடுவுல இன்னைக்கு எல்லா வேலையும் சரிபாதிங்க. ஒரு காலத்துல அடுக்கலையிலேயே பெண்கள் அடங்கி கிடந்த காலம் அந்த காலம் தானங்க.
அப்படியா?
பெண்களை வீட்டு வேலைக்கு மட்டும் பயன்படுத்தியது அந்த காலம். ஆனா பெண்களுக்கு சமத்துவ உரிமை கொடுத்து சமத்துவ சமுதாயமா உட்கார வச்சு அழகு பாக்குறது இந்த காலம்னு சொன்னா இந்த காலத்தை தப்பு சொல்லலாமாங்க?
எப்படி சொல்றீங்க நீங்க?
ஆமாங்க, எங்க வீட்டுல எல்லா வேலையும் சரிபாதி தாங்க. எல்லா வேலையும் சரிபாதி தாங்க.
அப்படியா?
கஷ்டப்பட்டு துணியெல்லாம் கொண்டு போய் துவைக்கிற இடத்துல போடுற வேலை என்னுடைய வேலை. அதை ஈஸியா துவைச்சு அலசி காய வச்சு அயன் பண்ணி வைக்கிற வேலை எங்க வீட்டுக்காரரோட வேலைக்கு. கஷ்டப்பட்டு பாத்திரத்தை எல்லாம் கொண்டு போய் விளக்குற இடத்துல போடுறது என்னுடைய வேலை. அதை ஈஸியா விளக்கி கழுவி அடுக்கிற வேலை எங்க வீட்டுக்காரரோட வேலை. கஷ்டப்பட்டு காய்கறி எல்லாம் வெட்டி தரக்கூடிய வேலை என்னுடைய வேலை. அதை ஈஸியா சமைச்சு எனக்கு சாப்பாடு ஊட்டி விடுறது என்னுடைய வீட்டுக்காரருடைய வேலை.
சாப்பிடுறது உன்னோட வேலை, பாத்ரூம் போறது அவரோட வேலை, மாசமா இருக்கிறது உன்னோட வேலை, குழந்தை பெத்துக்கிறது அவரோட வேலை.
ஆமா,
நல்ல டீலிங்கா இருக்குமா உங்க குடும்பம்?
அப்படி இல்லைங்க, சமத்துவ சமுதாயமா வாழ்றாங்க. அன்னைக்கு பெண்களுக்கு உணர்வு இருக்குதுன்னு மதிக்க மாட்டாங்க. பெண்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு இருக்காது. என் வீட்டுல ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதுனா வீட்டுல இருக்க பெண்ணை கூப்பிட்டு கேட்டு முடிவு எடுக்கலாம்னு யாராவது நினைப்பாங்களா? ஆனா இன்னைக்கு எங்க வீட்டுல ஒரு முடிவு எடுக்கும் போது எங்க வீட்டுக்காரர் என்ன தெரியுமா சொல்லுவாரு? இருங்க, வளரு வரட்டும், அவளையும் ஒரு வார்த்தை கேட்டுட்டு சொல்றேன்னு பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய காலம் இந்த காலம். உண்மைதானக்கா?
உண்மையிலேடா இதை கேட்டுதான் அவர் என்ன முடிவு எடுப்பார்.
ஆமாங்க,
ஃபைனான்ஸ் கம்பெனியில் காசு போட்டு போண்டியா போனால் இதை கேட்டுதான் 15 லட்சம் ஒரே டயத்தில் காலி.
நல்ல சந்தோஷம் நடுவர்கள். எப்படி தெரியுமா வாழ்க்கை இருக்கணும்? பூவு கூட நாறு போல சொல்றது பொய்ன்னு பெண்கள் எங்களுக்கு தெரியும். தெரியும் தானக்கா? நாங்களும் கண்ணாடியில முகத்தை பார்த்துட்டு தானே இருக்கிறோம்.
ஆமா.
சொல்றது பொய்ன்னு தெரியும். ஆனாலும் இந்த காலத்து பெண்கள் ரசிப்போம். ஏன் தெரியுமா? பொய் சொல்லி நேசிப்பது தவறல்ல, பொய்யாக நேசிப்பதுதான் தவறு என்று கணவன் சொல்லக்கூடிய பொய்ய கூட ரசித்து வாழக்கூடிய காலம் இந்த காலங்க. ஒரு காலத்துல மாமியார் மருமக சண்டையில குடும்ப உறவு எப்படி போயிட்டு இருந்துச்சு? ஸ்டவ் வெடிச்சதுங்க, ஸ்டவ் வெடிச்சது, உசுறு போச்சுங்க. ஆனா இன்னைக்கு மாமியாரும் மருமகளும் ஒன்னா சேர்ந்து பாக்கியலட்சுமி நாடகம் பார்த்துட்டு ரீல்ஸ் எடுத்துட்டு இருக்காங்கன்னா என்ன காலம் இது?
உண்மைமா. அன்னைக்கு போறேன், எங்க வீட்டு பக்கத்து வீட்டுல மாமியால மடியில படுக்க போட்டு மருமகன் நகை வெட்டி விட்டுக்கிட்டு இருக்கு.
நான் கேட்டேன், அவ்வளவு சந்தோஷமாக இருக்கையில அவ்வளவு மகிழ்ச்சியான்னு. ஒன்றும் இல்லை சார், இந்த மாமியா சண்டை வந்தால் போட்டு புறாண்டி விட்டு போடுறா, அதனால தான் சைஸு பார்த்து வெட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன்னு சுண்டி வரல காவாசி வெட்டி விட்டு போயிட்டான்.
ஆனா ஒண்ணு சொல்றேன் நடுவர்களே, எனக்கெல்லாம் என் மாமனார் மாமியாரை விட எங்க வீட்டுக்காரரோட மாமனார் மாமியார்னா அவ்வளவு பிடிக்கும்க்கா.
இந்தா இந்தா நிப்பாட்டு, திருப்பி சொல்லு.
எனக்கெல்லாம் என் மாமனார் மாமியாரை விட வீட்டுக்காரரோட மாமனார் மாமியார்னா ரொம்ப பிடிக்குங்க.
இந்த வேலை தானே டிக்கால்ட்டி வேலை காட்டுவீங்க. உன் புருஷனோட மாமனார் மாமியார் உங்க அப்பா அம்மா, இந்த வேலை தானே செய்றீங்க பொம்பளை பிள்ளை.
என்னவா இருந்தா நாங்க உறவுகளை மதிக்கிறோம்ல இந்த காலத்துல. நடுவர்களை, நிமிர முடியாமல் நின்ற தேசத்திற்கு தலை கவிழ்வது தவறென்று கற்றுக் கொடுத்தவன்க. அந்த புறத்தில் மட்டும்தான் அரசிகள், மற்றபடி அடுப்படியில் வேகும் அரிசிகள் என்று பெண்களை பார்த்த பேர்களின் கண்களை திறந்த கவிதை திறவுகோல் பாரதிதான் சொன்னான்ங்க. பாரதிதான் சொன்னான், ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவிலோங்கி இவ்வையகம் தலைக்குமாம்னு சொன்னானுங்க. அன்னைக்கெல்லாம் பெண் பிறந்தால் கள்ளிப்பால் கொடுத்து கொன்றார்கள், இன்று கல்விப்பால் கொடுத்து ஒவ்வொரு பெண்ணையும் வளர்க்கிறார்கள் என்று சொன்னால் இந்த காலம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை மதிக்கின்ற காலம்ங்க. காடுமலை தாண்டியாவது பெண் பிள்ளை கல்வியை கற்று விடுகிறாள். ஏன் தெரியுமா? கட்டியவன் கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது என்று இன்று கல்வியை இன்ற பெண்களுக்கு உணர்த்தக்கூடிய காலம் இந்த காலம் சொன்னா, உடைகளில் மாற்றம் வந்திருக்கிறது, நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். உடைகள் மாற்றம் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் உள்ளத்தால் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் இன்றைக்கும் பேணி பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் தூக்கநாயக்கன் பாளையத்தை பாருங்கள், ஒரு பெண்ணை தவறாக சொல்ல முடியாது என்று சொன்னால் இந்த காலத்திலும் குடும்பத்துல பெண்கள் சரியாதானங்க இருக்கும். பண்பாடு மாறாம இருக்கிறோங்க. இன்னைக்கு ராணுவத்துல இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நாம பார்த்துட்டு இருக்கிறோம், எத்தனை உயிரிழப்புகள் ஏற்பட்டுச்சுங்க. ராணுவத்திலிருந்து ஒரு இளைஞன் தாயை பார்த்துட்டு திரும்ப பணிக்கு திரும்ப போறான். அம்மாட்ட சொல்றான், அம்மா நான் போயிட்டு வரேம்மா, அம்மா நான் போயிட்டு வரமான்னு அம்மாட்ட சொல்றான். அம்மா கேட்கிறா பையன்ட்ட, ஐயா எப்பையா திரும்பி வருவே, எப்பையா திரும்பி வருவே? அம்மா நான் எப்ப திரும்பி வருவேன்னு எனக்கு தெரியாதுமா, திரும்பி வரும்போது ஒன்னா தேசிய கொடி என் கையில இருக்கும், இல்லைனா என் உடல் மீது போற்றப்பட்டு நான் வருவேன் அம்மா என்று அந்த நாட்டிற்கு உன்னதமாக இருக்கக்கூடிய பண்பாடு மிக்க இளைஞர்கள் இன்றைக்கும் நம் சமுதாயத்தில் இருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்னைக்கு பண்பாடு இல்லைன்னு நீங்க எப்படிங்க மறுக்க முடியும்? இத்தனை ஆண்களும் பெண்களுமாக இங்க உட்கார்ந்துருக்காங்க. பண்பாடுனா என்னங்க? பண்பாடுனா ஒரு காலத்துல எப்படி இருந்துச்சு? தனக்கென அவன் வீடு கட்டி கொண்டாலும் மற்றவர்களுக்காக திண்ணையை கட்டி வைத்தான்.
ஆஹா.
சாலையில் சுமையோடு செல்பவர்கள் தங்கள் சுமைகளை இறக்கி ஆறுதல் பெற வேண்டும் என்பதற்காக சுமை தாங்கி கற்களை கட்டி வைத்தான். தான் தாகமுற்றால் படும் அவதி எத்தகையது என்பதை உணர்ந்ததால் தான் தண்ணீர் பந்தல்களை வைத்தான். பசியின் கொடுமையை உணர்ந்ததால் தான் அன்னச் சத்திரங்களை வைத்தான். காலங்கள் மாறியிருக்கலாம், வேகங்கள் கூடியிருக்கலாம், ஆனால் மனிதனின் அடிப்படை பண்பாடு இன்னும் மாறவில்லைங்க. இன்னைக்கும் எத்தனையோ பேர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் போது கல்லூரிக்கு போன் வருகிறது, ரத்தம் தேவைப்படுகிறது, யாராவது இளைஞர்கள் ரத்தம் கொடுங்கள் என்று சொன்னால் ஒட்டுமொத்த கல்லூரியிலிருந்து ரத்தம் என்று சொன்னால் இன்றைய சமுதாயம் பண்பாட்டை மறக்கவில்லை என்பதுதாங்க நிதர்சனமான உண்மை. நடுவர்களே, தனக்கு அமிர்தம் கிடைத்தால் கூட தான் மட்டும் உண்ணாதவன் தமிழன், பண்பாடு மாறாதவன்க. கொடிகுலத்தைச் சேர்ந்த மதுரை கொடிங்குளத்தைச் சேர்ந்த பூரணம் ஆயி அம்மாள் என்கின்ற பெண்ணுங்க தனக்கு சொந்தமான 7.5 கோடி மதிப்புள்ள தன் சொத்தை ஏழை எளிய பிள்ளைகளுக்காக இலவசமாக கொடுத்து அந்த பிள்ளைகளின் வாழ்வாதாரம் முன்னேற வேண்டும் என்று பாதுகாத்தார்கள் என்று சொன்னால் இன்றைக்கும் குடும்ப உறவுகளையும் பண்பாடுகளையும் பேணி பாதுகாக்கக்கூடிய சமூகம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்று சொல்லி இந்த செய்தியோடு நான் நிறைவு செய்யறேங்க. உண்மையா நடந்த சம்பவங்க. கணவன் மனைவி வண்டியில போகும்போது ஒரு பெரிய விபத்துங்க. கணவனுக்கு இடுப்புக்கு கீழே செயலிழந்து போச்சு. மருத்துவமனையில கொண்டு போய் சேர்த்துறாங்க. மருத்துவர்கள் சொல்றாங்க, இனிமேல் உன் கணவன் காலம் முழுக்க படுத்த படுக்கையாகத்தான் இருப்பான் என்று கைவிரித்து விடுகிறார்கள். அப்போது அந்த பெண்ணை பார்த்து சொல்றாங்க, இவனை விட்டுட்டு நீ இன்னொரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி குடும்பத்தோட செட்டில் ஆயிருன்னு சொல்லும் போது அந்த வீர தமிழச்சி சொன்ன ஒற்றை வார்த்தை என்ன தெரியுங்களா? அந்த வீர தமிழச்சி சொன்ன ஒற்றை வார்த்தை என்ன தெரியுமா? வெறும் உடல் இன்பங்களை பகிர்ந்து கொள்வது மட்டும் மகிழ்ச்சி அல்ல, இதயங்களை பகிர்ந்து கொள்வதுதான் உண்மையான மகிழ்ச்சி. காலம் முழுக்க என் கணவன் காலடியில் விழுந்து சேவகம் செய்து சாவேனே தவிர இன்னொரு ஆம்பளைய மனசால கூட நான் நினைக்க மாட்டேன்னு வீர தமிழச்சி இந்த காலத்து பெண் பதிவு செய்தாள் என்று சொன்னால் குடும்ப உறவுகளும் பண்பாடும் இந்த காலத்தில் தான் சிறப்பாக இருக்கிறது என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க பாப்போம். அருமைம்மா அருமைம்மா, மைக்கை தூக்கி போட்டு போயிடாத. உண்மையிலே ரெண்டு பேர் ரெண்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பேசுவாங்க. சொல்லுவாங்கல்ல, 4 பேர் 4 விதமாக பேசுவாங்கன்னு. இங்கே 6 பேரும் 6 விதமாக பேசுவாங்க. நீங்கள் நல்லா ரசனையாக கேட்குறீங்க. உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த காலத்தில் என்னங்க இல்லை, எல்லாம் இருக்குது. உண்மைதான். நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், இந்த செல்போன் வந்ததுக்கப்புறம் நாடு நாசமாக போச்சுன்னு நினைக்கிறவங்கெல்லாம் கைதட்டுங்க பார்ப்போம். ஆஹா, அவ்வளோ பேர் கைதட்டுறாங்க. கைதட்டுற எல்லார்ட்டையுமே இந்த செல்போன் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த செல்லு வந்ததுக்கப்புறம் பொய் சார், அநியாயமாக பேசுகிறான். நேற்று விட்டிய காலம் வந்து திருச்சி பஸ் ஸ்டாண்டில் இருக்குன்னு ஒருத்தன் ஃபோன் எடுத்துக்க சொல்கிறான். ஹலோ, நான் நாமக்கல்ல நிற்கிறேன்னு ஃபோனை வச்சுட்டான். நான் தான் தூக்கத்தில் மாற்றி இறங்கிட்டோம், சுற்றி பார்க்குறேன், அதே திருச்சி. ஏன்னா அங்கே வாசனை வச்சு நான் கண்டுபிடிச்சிடுவேன், அப்போல்லாம் நான் தடி. அவனை கூப்பிட்டு, அண்ணே இது நாமக்கல் இல்லை திருச்சின்னு. அவன் என்னை பார்த்து பேச வேணாம் இல்லை, சைகை தான் காட்டினா ஓடியாந்துட்டேன். அவன் என்னை பார்த்து, அண்ணே இது திருச்சின்னு. அவன் என்னை பார்த்து, இந்த ஒரு 10 வருஷத்தில் யார் கையிலுமே செல்ஃபோன் இருக்காது சார். ஆனால் ஃபோன் பேசலாம், மாற்றம் வரும்.
எல்லாரையும் பெரிய ஆஸ்பத்திரிக்கு ஏற்றி இந்த இடத்துல ஒரு சின்ன ஓட்டையை போட்டு ஏரியல் ஒன்று சொருகிடுவாங்க. 2 ஸ்பீக்கர் சின்னதாக செஞ்சு காது ஓரத்தில் ஆப்ரேஷன் பண்ணி தச்சிருவாங்க. இந்த லாபில் கழித்து சிம் கார்டை வச்சுருவாங்க. கிட்னி ஓரத்தில் பேட்டரியை வச்சுருவாங்க. சுண்டி விரலுக்குள்ள மெமரி கார்டை சொருகிடுவாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், எப்படி நம்ம பேசுறது? இப்படி நடந்து போய்கிட்டு கீழே உடம்பு குலுங்கும். குலுங்குச்சுன்னா போன வந்துச்சு நான் பேசிக்கிட்டு போக வேண்டியது. உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரும், எப்படி சார்ஜ் ஏற்றுறது? மூக்கில் பிளக்க மாட்டியா சார்ஜ் ஏற்ற முடியும்? எல்லா பெட்டி கடையிலையும் ரீசார்ஜ் முட்டாயின்னு 1 ரூபாய்க்கு ஒன்று விற்பான். ஒன்றை வாங்கி உள்ளே போட்டு ஒரு மடக்கு தண்ணி குடிச்சின்னா 12 மணி நேரத்துக்கு சார்ஜ் ஜிப்புன்னு நிற்கும். உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம், ஒருத்தனுக்கு சார்ஜ் இருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? கண்ணு பழுத்து சிவப்பாக இருந்துச்சுன்னா அவனுக்கு ஃபுல்லாக சார்ஜ் இருக்குன்னு அர்த்தம். மஞ்சளாக மங்கிக்கிட்டே வந்துச்சுன்னா ஐயாவுக்கு சார்ஜ் இறங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். பஸ் ஸ்டாண்ட் ஓரமாக சுணக்கமாக உட்காந்துட்டாருன்னா ஐயா சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டாருன்னு அர்த்தம். அப்புறம் அவர் வாயில் ஒரு மாத்திரை போட்டால் அவர் எந்திரிச்சு நிற்பார். ஃபோட்டோ எடுக்கிற ஒத்த முக்கை வச்சு இப்படி அப்படின்னா ஃபோட்டோ லோட் ஆயிரும். டெலீட் பண்ணுறதுனா அப்படின்னா டெலீட் பண்ணும். வாட்ஸ்அப்பு 2 முட்டி சுற்றினா வாட்ஸ்அப் வந்துடும். நீ புக் பண்ணதுக்கு பேசியா? இப்பொழுது பேச வருகிறார் அருமை தம்பி அபு அவர்கள். வாங்க, பேச விடலைன்னு தானே கேட்டேன்.